வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு அறிவியல் உறுப்பு மண்டலங்கள் 2024-25ஆம் ஆண்டுக்கான நானே செய்வேன் 1வது யூனிட்டுக்கான நானே செய்வேன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து நிழலிடுக. கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் காண்பது போல ஒருவர் இறுக கட்டப்பட்டுள்ள கயிற்றின் மீது நடக்கும்போது அவருடைய உடலை சமநிலையில் வைத்திருக்க உதவும் உறுப்பு எது அப்படின்னா அது நடுமூளை. அடுத்து மணியின் அம்மா கடையிலிருந்து 5 பொருட்களை வாங்கி வரச் சொன்னார். மணியும் மறக்காமல் 5 பொருட்களையும் வாங்கி வந்தான். அவன் நினைவாற்றலோடு வாங்கி வர காரணமான மூளையின் பகுதி எது? நினைவாற்றலுக்கு உதவுவது முன்மூளை. கீழ்காண்பவற்றுள் சுவாசித்தலின் போது காற்று பயணிக்கும் சரியான பாதை. சரியா? நாசி, மூச்சுக்குழல், மூச்சு சிற்றறை. இதுதான் சரியான விடை. தவறான இணையை தேர்ந்தெடு. நம்ம சரியான கொஸ்டினை சரியாக வாசிப்போம். இதயத்தின் அறைகள் 5ன்னு போட்டிருக்காங்க. இதயத்தின் அறைகள் 4 தான். சரியா? அதுதான் தவறான இணை. சரியான கூற்றை தேர்வு செய்க. செரிமான மண்டலத்தில் உணவு குழலானது சுருண்ட அமைப்பை உடையது. அதுதான் ஐந்தாவது கேள்விக்கான சரியான விடை. படத்தில் அம்பு குறியிடப்பட்ட பாகம் எது? இதில் அம்பு குறியிடப்பட்ட பாகம் எது அப்படின்னா அது சிறுநீர் குழாய். சிறுநீரகத்தின் பணி என்ன? சிறுநீரகத்தின் பணி இரத்தத்தை சுத்திகரித்து கழிவுகளை வெளியேற்றுதல். கீழ்காணும் சொற்தொகுப்பில் பொருந்தாததை வட்டமிடுக. முன்மூளை, பின்மூளை, நடுமூளை. இதுக்கு பொருந்தாதது மண்டை ஓடு. அடுத்து முகுளம், தலாமஸ், ஹைப்போதலாமஸ், பெருமூளை. இதில் பொருந்தாதது முகுளம். பொருத்துக. முன்மூளை காரண காரியம், நடுமூளை உடல் சமநிலை, பின்மூளை இதய துடிப்பு. வரிசைப்படுத்தி எழுதுக. செரிமான பாதையின் பகுதிகளை வரிசைப்படுத்துகன்னு கொடுத்துட்டு செரிமான பாதைகளை நமக்கு கொடுத்துருக்காங்க, நம்ம வரிசைப்படுத்தணும். வாய், வாய்க்குழி, தொண்டை, உணவுக்குழாய், சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடல், மலவாய் என்பது சரியான விடை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Grace multi videos ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you.